எங்கள் வீட்டுக்கு பாருங்களேன், ஒரு குட்டி பாம்பு வந்துச்சு. இது வரைக்கும் அந்த பாம்பு படம் எடுத்து நான் பார்த்ததே இல்லை.
நானும் பார்த்தது இல்லை.
எல்லாரும் அந்த பாம்பு அடிக்க சொன்னாங்க. அது குட்டியா இருக்கா, எனக்கு அடிக்கவே மனசு இல்லை. அதனால நாங்கள் அப்படியே வெளியே விரட்டி விட்டோமா.
விடுங்க, தள்ளி விடுங்க.
அது என்னன்னா வெளியில போகணுன்னு பார்த்தா அந்த பைக் மேலே ஏறுறதுக்கு பார்க்குது பாருங்க. குட்டி கோண்டு தான்.
ஐயோ கோமாகுது, தட்டி விடுங்க, தட்டி.
தட்டி விடுங்க. ஓடி ஓடி.
ஆ போகல.
போ போ போ, அங்கே ஓடி ஓடி.
என்ன அப்படி நிற்கிது அது பைக்கு கிட்ட? அது பிடிக்குமா? பைக்கில் ஏறி பழக்கமா? ம்.
போயிடுச்சு.
பாம்பை அனுப்பி வச்சுட்டு அப்படியே நானும் அம்மாவும் பாப்பாவும் கடைக்கு, எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு கடை இருக்குது, அந்த கடைக்கு போனோம். சிங்கப்பூர் டெக்ஸ்டைல் அப்படின்னு. அம்மாவுக்கு சாரீ எடுக்க விருப்பமே இல்லை. வம்பா பிடிச்சி, அம்மா உங்களுக்கு இல்லைம்மா எங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு வம்பா பிடிச்சி கூப்பிட்டு போனேன். எதுக்குமா நீ கூட்டிகிட்டு வந்தேன்னு பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க டென்ஷனாக. வேணுமே வேணான்னு. எங்கள் வீட்டு மேடம் இப்போ தான் அவங்க சாரீ செலக்ட் பண்ணிகிட்ருக்காங்க என்னென்னு. இங்கே பாருங்க, நான் இங்கே இருக்கிறதுல இப்போ தான் நியூ ட்ரெண்டிங்கில் ஒரு சாரீ நல்லா இருந்துச்சு. இங்க பாருங்க, இந்த க்ரீன்லேயே நான் வந்து வாடாமல்லி கலர் எடுத்தேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சாரீ எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள், நல்லா இருக்கா அப்படின்னு. இந்த ஷர்ட் வந்து எங்கள் மாமனாருக்காக எடுத்தது.